அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் நாம் சில சட்டங்களை பார்க்கலாம். போன வாரம் ருக்கு செய்யறதை பத்தி பார்த்தோம். அதே போல ஹனஃபி சட்டமும் சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சிலர் சொல்லியிருந்தாங்க. நம்ம முதல்ல ஷாஃபியுடைய சட்டத்தை சொல்லிடுறேன். ருக்கு செய்யறோம். நேற்று ருக்குடைய நிலைகளை பார்த்தோம் இல்லைங்களா? தக்பீர் சொல்லி கட்டிட்டோம். நம்ம ருக்குக்கு போகும்போது அல்லாஹ் அக்பர் சொல்லி ஷாஃபியாக்களாக இருந்தா என்ன பண்ணணும்? கைகளை உயர்த்தி கொண்டுதான் ருக்குவுக்கு செல்லணும். ரொம்ப தாழ்ந்து போகாம ரொம்ப உயர்ந்தும் இல்லாமல் நடுநிலையாக இருக்கணும். பின்னர் சுபஹான ரப்பியல் அலீம் அப்படிங்கிற திக்கரை 3 முறை சொல்லணும். சரி, ஷாஃபியாக்கள் வந்து ஒற்றை படை எண்களான 3, 5, 7 அப்படி கூட அந்த எண்ணிக்கையில கூட என்ன பண்ணலாம், சுபஹான ரப்பியல் அலீம் அப்படின்னு அந்த திக்கரை வந்து நாம் ஓதிக்கொள்ளலாம். பின்ன எழுந்திருக்கும் போதும் என்ன பண்ணணும்னா அல்லாஹ் அக்பர் சொல்லி கைகளை என்ன பண்ணணும், உயர்த்திய நிலைகள்ல உயர்த்திட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ரப்பனா லகல் ஹம்து அப்படிங்கிற இந்த திக்கரையும் இதையோடு சேர்த்து மில் அஸ் சமாவாதி வ மில் அல் அர்லி வ மில் அ மாஷியத்த மின் ஷைஇன் பஅத் அப்படிங்கிற இந்த திக்கரையும் என்ன பண்ணலாம், சேர்த்தி ஓதலாம். ஹதீஸ்களில் இந்த வார்த்தைகளும் வந்து நிறைய பேர் ரப்பனா லகல் ஹம்து மட்டும் சொல்லுவோம். அதோடு சேர்த்து இந்த வார்த்தைகளையும் வந்து என்ன பண்ணலாம், நம்ம நின்ற நிலையில ருக்குலேருந்து எழுந்ததற்கு பிறகு ஷாஃபியாக்களாக இருந்தேன்னா அல்லாஹ் அக்பர் சொல்லி தக்பீர் உயர்த்திட்டு தான் என்ன பண்ணலாம், கைகளை உயர்த்தி கீழே விட்டுட்டு சொல்லணும். அப்ப ஷாஃபிகள் நல்லா கவனிச்சுக்கணும். கைகளை எப்பெல்லாம் உயர்த்தணும் அப்படின்னா ஆரம்ப நிலைகள் அல்லாஹ் அக்பர் சொல்லி தக்பீர் கட்டுறோம் இல்லைங்களா, அந்த நிலைகள்ல கைகளை உயர்த்தணும். ரெண்டாவது ருக்குவுக்கு போறதுக்கு முன்னாடியும் கைகளை உயர்த்தி கொண்டு போகணும். ருக்குவுல எந்திரிக்கும் போதும் கைகளை உயர்த்தி கொண்டு எந்திரிக்கணும். கடைசியா இன்னொரு நிலை என்ன அப்படின்னா 2 ரக்காத்து முடிஞ்சிருக்கும். ரெண்டாவது ரக்காத்துல தஷஹுத் ஓதிட்டு மூணாவது ரக்காத்துக்கு எந்திரிப்போம் இல்லைங்களா, அந்த மூணாவது ரக்காத்துல கைகளை உயர்த்தணும். இந்த 4 நிலைகள்ல என்ன பண்ணணும், ஷாஃபிகள் கைகளை வந்து உயர்த்தி தக்பீர் கட்டணும், உயர்த்தி ருக்கு போகணும், உயர்த்திட்டு அவை எந்திரிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரக்காத்து முடிஞ்சு மூணாவது ரக்காத்து ஆரம்ப நிலையில என்ன பண்ணணும், கைகளை வந்து உயர்த்தணும். இப்படி 4 நிலைகள் இருக்கு. ஹனஃபிகள் வந்துட்டு ஆரம்ப நிலையில தக்பீர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நிலைகளை மட்டும் என்ன பண்ணுவாங்க, தக்பீர் வந்து கைகளை வந்து உயர்த்தி கொள்வார்கள். இதே போன்றுதான் ருக்கு செய்யணும். ருக்குவுக்கு போகும்போதும் ஹனஃபிகள் என்ன பண்ண வேண்டாம், கைகளை வந்து உயர்த்த வேண்டாம். எழுந்திருக்கும் போதும் கைகளை உயர்த்தி கொள்ள ஹனஃபிகள் வேண்டாம். ஆனா ஷாஃபிகள் என்ன பண்ணணும், ருக்குவுக்கு போகும்போதும் ருக்குவுக்கு எந்திரிக்கும் போதும் கைகளை உயர்த்திய நிலையில் உயர்த்தி கொண்டுதான் என்ன பண்ணணும், போகணும், உயர்த்தி தான் எந்திரிக்கணும். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா மார்க்க சட்டங்களை அறிந்து செயல்படக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தார் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.